மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து முன்னுக்கு பின் முரணாக ஒரு விஷயத்தை பேசுவது என்பது, அப்படி நடந்து கொள்வது என்பது இது முதல் முறை அல்ல. சினிமாக்காரன் எல்லாருமே கூத்தாடியே அங்கெல்லாம் வந்து அரசியலில் இடம்பெறவே கூடாது என்று பல பேரை வந்து அவர் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். rajinikanth மீது ஒரு கடும் கோபம் இருந்தது. திரைப்படங்களிலே வந்து மது அருந்துகிற காட்சி, சிகரெட்டு பிடிக்கிற காட்சி, சிகரெட்டை தூக்கி போட்டு தான் rajinikanth ஸ்டைலுங்கிற பேரில் தமிழ்நாட்டில் ரொம்ப பேர் சிகரெட்டு குடிக்கிறதுக்கே வந்து rajinikanth தான் முக்கியமான ஒரு காரணம் கூட சொல்லலாம். யாரையெல்லாம் கடுமையாக விமர்சிக்கிறாரோ பின்னால் அவர்களோடு சமரசம் ஆக்கிறார். அந்த பகையை வந்து தக்க வைத்துக் கொள்ளுகிற வழக்கம் என்பது அவர் கிடையாது. ஜெயலலிதா அம்மையார் மீது அவர் வந்து அந்த தொண்ணூத்தி ஆறு காலகட்டங்களில் என்ன விமர்சனம் வைத்தாரு? மீண்டும் வந்து ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது அப்ப டைலாக் விட்டாரு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மிக நிறுவனர் தான் ராமதாஸ். கட்சியினுடைய தலைவராக ஜி கே மணி அவர்கள் தான் நீண்ட காலம் இருந்தாங்க. ஜி கே மணி அவர்களுடைய மகன் தான் ஜி கே மணியுடைய தமிழ் குமரன் சொல்லக்கூடியவர் தான் லைக்காவுடைய ஒரு முதன்மையான ஒரு நிர்வாகியா இருக்கார். தலித் அல்லாத ஒரு தலைவர் அதிகமான அம்பேத்கர் சிலையை திறந்து வைத்த ஒரு தலைவர் உண்டு என்று சொன்னால் அது ஏறத்தாழ வந்து ராமதாஸ் அவர்கள் தான். ஒரு பக்கம் அம்பேத்கர் சிலையை திறப்பார், இன்னொரு பக்கம் தலித்து மக்கள் குடியிருப்புக்கு பெட்ரோல் குண்டை வீசுகிற வேலைகளையும் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஆணவ படுகொலைகளுக்கு துணை போயிருக்கிறாங்க. ஏதோ இஸ்லாமிய சமூகத்தை வந்து காப்பதற்காக வந்திருக்கக்கூடிய ஒரு ரட்சகரை போல வந்து அவரை வந்து காட்டிக்கிட்டார். அங்கே ராமதாஸுடைய அறிவுங்கிறது வேற, anbumani ராமதாஸ் அடுத்த ஜெனரேஷன், இப்போ அடுத்த தேர்டு ஜெனரேஷன் வந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு வந்து சங்கமித்ரா வந்து ஒரு ரொம்ப குரூரமான வன்மமான பிற்போக்கு கருத்துக்களோடு இருக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ் சினிமா அப்படின்னா பாமகவோட அந்த எதிர்ப்பு இல்லாமல் இருக்காது, பல கருத்துக்களும் இருக்கும், பல போராட்டங்களும் இருக்கும். இன்னைக்கு பாமக குடும்பத்தில், அதாவது anbumani ராமதாஸோட குடும்பத்தில் ஒரு தமிழ் சினிமா வெளிவர போகுது, அதை எப்படி பார்க்கறது?
தமிழ் சினிமா தயாரிப்பாளராக திமுக குடும்பத்திலிருந்து மட்டும்தான் தயாரிப்பாளர் வர்றாங்கன்னு பல பேர் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதுக்கு நேர்மாறாக சினிமாவை எதிர்ப்பதையே தன்னுடைய அரசியல் கோட்பாடாக அறிவித்த மருத்துவர் ராமதாஸ் குடும்பத்திலிருந்து ஒரு சினிமா தயாரிப்பாளர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது மூலமாக திமுகவை மட்டுமே இனிமேல் பாமக இந்த விஷயங்களில் குற்றஞ்சாட்டாதுன்னு கூட நான் நம்புகிறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸோட பேத்தி ராமதாஸ்னா ஒரு சர்ச்சை இருக்கும், அங்கே ஒரு சாதி என்ற ஒரு ஆதிக்கம் இருக்கும். இந்த படம் எப்படி சார் இருக்கும்?
மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து முன்னுக்கு பின் முரணாக ஒரு விஷயத்தை பேசுவது என்பது, அப்படி நடந்து கொள்வது என்பது இது முதல் முறை அல்ல. சினிமாக்காரன் எல்லாருமே கூத்தாடியே அங்கெல்லாம் வந்து அரசியலில் இடம்பெறவே கூடாது என்று பல பேரை வந்து அவர் கடுமையாக விமர்சித்திருக்கிறார்.
இயக்குனர் தங்கர் பச்சான் போன்றவர்களை கூட நாம் ரொம்பவும் நெருங்க விடக்கூடாது பாட்டாளி மக்கள் கட்சியில், அதெல்லாம் சினிமாக்காரன்லாம் வந்து நம்மளை வந்து கட்சியில் வந்து இடம்பெறக்கூடாது என்று முன்பு விமர்சனம் வந்து ஆஃப் the ரெக்கார்டில் உள்ள விமர்சனங்கள்லாம் செய்திருக்கிறார். ஆனால் அவரை சமீபத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்கக்கூடிய ஒரு சூழலும் வந்தது. ஒருவேளை அது anbumani யினுடைய தயவால் நடந்ததா என்று தெரியவில்லை. இந்த முரண்பாடுகள் அவருடைய எப்பொழுதுமே உண்டு. பாபா படத்தை வந்து நான் வந்து வெளியிடுவதற்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன் என்று கடுமையான விமர்சனங்களை வந்து கட rajinikanth மேலே ராமதாஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வந்து அப்படி ஒரு விமர்சனத்தை வைத்தார். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஏற்கனவே வீரப்பன் விவகாரத்திலே வீரப்பனை வந்து சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் வந்து அந்த ராஜ்குமாரினுடைய கடத்தலை ஒட்டி சில கருத்துக்களை வந்து இவர் பேசினார். அப்புறம் காவிரி நீர் பங்கீடு தொடர்பான விஷயங்களிலெல்லாம் தமிழர்களுக்கு வந்து ஏற்புடையவராக rajinikanth போன்றவர்கள் இல்லை என்பது போன்ற விமர்சனங்களின் வழியாக rajinikanth மீது ஒரு கடும் கோபம் இருந்தது. திரைப்படங்களிலே வந்து மது அருந்துகிற காட்சி, சிகரெட்டு பிடிக்கிற காட்சி, சிகரெட்டை தூக்கி போட்டு தான் rajinikanth ஸ்டைலுங்கிற பேரில் தமிழ்நாட்டில் ரொம்ப பேர் சிகரெட்டு குடிக்கிறதுக்கே வந்து rajinikanth தான் முக்கியமான ஒரு காரணம் கூட சொல்லலாம். ஏன்னா சமீபத்தில் வந்த அந்த கோவிட்டினுடைய பாதிப்பில் கொரோனாவில் இறந்தவர்கள் பெரும்பாலான பேர் யார் பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் பழக்கம் உடையவர்கள், நுரையீரல் தொற்று காரணமாக இறந்தவர்கள் அதிகம். அதில் ரொம்ப பேர் வந்து இந்த ஒரு ஒரு காலகட்டங்களில் வந்து ஸ்மோக் பண்ணுறது குறித்த ஒரு குற்ற உணர்ச்சி இருந்தது. முக்கியமான பெரிய மனுஷன் போகிறாரு, மாமா போகிறாரு, வந்து பெரியப்பா போகிறாரு, சித்தப்பா போகிறாருன்னா சிகரெட் குடிக்கிறேன் வந்து ஒளிஞ்சிருவேன், மறைஞ்சிருவேன். எதுக்குன்னா அவர் சிகரெட் வாங்கி குடிச்சிருவாருங்கிறதுக்காக இல்லை, அது தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்ட்டு. சிகரெட்டு குடிக்கிற பழக்கம் இருக்கிறதுனாலேயே பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அந்த காலத்தில்னு சொன்ன பழைய பெருசுகளையெல்லாம் நான் சந்திச்சிருக்கேன். இப்போ வந்து சரக்கு அடிக்கிறதே சாமா சாதாரண விஷயம் ஆயிடுச்சு. இது போன்ற மது மாதிரி புகைப்பழக்கம் மாதிரியான விஷயங்களை சினிமா வந்து ப்ரொமோட் பண்ணுது, இளைஞர்களை வழிகெடுக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை முன்னிலைப்படுத்தி rajinikanth மீதான வன்மத்தை தீர்த்து கொண்டார். அதோட rajinikanth விட்டாரா? வன்முறையின் ராஜா ராமதாஸ் அப்படின்னு அவர் கடுமையாக பேசினார். ரெண்டு பேருமே கடுமையாக பேசிட்டாங்க. rajinikanth என்ன செய்வார்னா, யாரையெல்லாம் கடுமையாக விமர்சிக்கிறாரோ பின்னால் அவர்களோடு சமரசம் ஆக்கிடுவார். அந்த பகையை வந்து தக்க வைத்துக் கொள்ளுகிற வழக்கம் என்பது அவர் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஜெயலலிதா அம்மையார் மீது அவர் வந்து அந்த தொண்ணூற்றி ஆறு காலகட்டங்களில் என்ன விமர்சனம் வைத்தார்? மீண்டும் வந்து ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாதுன்னு அப்போ டைலாக் விட்டார். ஆனால் பின்னால் என்ன செய்தார்னா, அவங்களுடைய விழாவிலேயே அவர் பங்கேற்றார். ஜெயலலிதா அவர்களை பாராட்டுகிற விழாவில் அவர் பங்கேற்றார். இப்போ சமீபத்திய ஒரு உதாரணம் வந்து சீமான் அவர்களை வந்து rajinikanth சந்தித்தார். அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது நீங்கள் சொல்கிற மாதிரி anbumani யுடைய மகள் சங்கமித்ரா வந்து ஒரு திரைப்படம் எடுத்தால் rajinikanth வெளியிட்டால் தான் அது கவனம் பெறும். ஏன்னா இந்த கான்ட்ரவர்சி மூலமாக அந்த சிறிய படம் கவனிக்கப்படும்னு கூட அவங்க கருதியிருக்கலாம். அதனால் தங்களுக்கு ஆதாயம் தரும் என்று சொன்னால் யாரை வேண்டுமானாலும் சந்திப்பதில் அவங்களுக்கு வந்து எந்த விதமான கூச்ச நாச்சமும் அவங்களுக்கு எப்போவுமே கிடையாதுன்னு கூட நம்ம சொல்லலாம்.
குறிப்பிட்டு தமிழ் சினிமா அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, ஒரு படம் தயாரித்து வெளிவரும் போது எங்கே என்ன பிரச்சனை வரும்போதோ, பாமக இதுக்கு என்ன தடைப்படுவதோ, இதில் பல கட்டமாக யோசித்து தான் தயாரிப்பாளர் படத்தை ப்ரிவியூ எல்லாம் பண்ணுறாங்க. பல முறை பல படங்களை நீங்கள் சொன்ன பாபாவிலிருந்து ஜெய்பீம் வர பல எதிர்ப்புகளை பாமக தொடர்ந்து பண்ணிட்டு தான் வராங்க. ஏதாவது ஒரு காட்சி இருந்தால் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும், நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி சினிமாக்காரர்களை கூத்தாடி அப்படின்னு கேலி செஞ்சதும், இப்படி பல விமர்சனங்களை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க குடும்பத்திலே ஒரு படம் தயாரிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறத மக்கள் எப்படி பார்க்குறாங்க? நீங்கள் அரசியல் விமர்சகர், நீங்கள் அதை எப்படி உங்கள் கண்ணோட்டத்தில் எப்படி சொல்றீங்க?
இல்லை, அது மட்டுமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மிக நிறுவனர் தான் ராமதாஸ். கட்சியினுடைய தலைவராக ஜி கே மணி அவர்கள் தான் நீண்ட காலம் இருந்தாங்க. ஜி கே மணி அவர்களுடைய மகன் தான் ஜி கே எம்னுடைய தமிழ் குமரன் சொல்லக்கூடியவர் தான் லைக்காவுடைய ஒரு முதன்மையான ஒரு நிர்வாகியாக இருக்கார். அப்போ சினிமா தயாரிப்பு நிறுவனத்துக்குள்ள பாமக வந்து விட்டது என்று சொல்வதற்கான சாத்தியங்களை லைக்காவினுடைய வாசல் திறந்த போது அதுவும் நடந்துருச்சு ஏற்கனவே. அதனால் ராமதாஸ் குடும்பத்தில் தான் வந்து நீங்கள் சினிமாவுக்கு வந்துட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதற்கு முன்பே லைக்கா லைக்கா வந்து விட்டது. எனவே அவங்கள பொறுத்தவரையில் என்னென்னா தங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய விஷயம். இப்போ கடந்த காலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரியார் கொள்கைகளை வந்து அதிகமாக வந்து ராமதாஸ் அவர்கள் பேசினார். தலித் அல்லாத ஒரு தலைவர் அதிகமான அம்பேத்கர் சிலையை திறந்து வைத்த ஒரு தலைவர் உண்டு என்று சொன்னால் அது ஏறத்தாழ வந்து ராமதாஸ் அவர்கள் தான். ஒரு பக்கம் அம்பேத்கர் சிலையை திறப்பார், இன்னொரு பக்கம் தலித்து மக்கள் குடியிருப்புக்கு பெட்ரோல் குண்டை வீசுகிற வேலைகளையும் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. ஆணவ படுகொலைகளுக்கு துணை போயிருக்கிறாங்க. தலித் அல்லாதவர்களினுடைய சாதி கூட்டமைப்பு என்பதை உருவாக்கி எப்படி இந்த கல்யாண மாலை நடத்துகிறவங்க ஊர் ஊராக போவாங்களோ அதே மாதிரி வேறு சாதிக்காரங்க யாரும் வந்து தலித் பெண்கள் தலித் ஆண்கள் யாரும் நம்ம சாதி பிற்படுத்தப்பட்ட பெண்களை வந்து கூட்டிகிட்டு போயிடக்கூடாது, காதலிச்சிடக்கூடாது, கல்யாணம் பண்ணிடக்கூடாது. அது வந்து எங்கோ ஒன்று அரிதினும் அரிதாக ஒன்று ரெண்டு எங்கேயோ நடக்கிற ஒரு விஷயத்தை ஏதோ ஒரு கட்சியினுடைய கோட்பாடு மாதிரியும் அவங்க ஏதோ அப்படி தூண்டி விடுறது மாதிரியும் ஒரு தவறான பிரச்சாரங்களை கூட அவங்க மேற்கொண்டாங்க. அதனால் இவங்க வந்து இப்போ திரைப்படத்துறைக்குள்ளே வந்து அடியெடுத்து வைத்ததுனால ஒருவேளை இனிமேல் சினிமாவை வந்து எதிர்க்க மாட்டார் ராமதாஸ் என்று வேணால் நம்ம அவருடைய நிலைப்பாட்டை மாற்றி கொண்டார் என்று வேணால் நம்ம சொல்லலாம். ஆனாலும் அந்த படம் பேசுகிற முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, தமிழக கேரள எல்லையில் கொட்டப்படக்கூடிய கழிவுகள், அதில் ஏற்படக்கூடிய விளைவுகள் எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றிய ஒரு படம். அதனால் தமிழ்நாடு கேரளாவுக்கு நடுவில் ஏதாவது வம்புழுக்கிற வேலை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகளும் அதுக்குள்ளே இருக்கிறது. ஏனென்றால் பட்டியலின மக்களுக்கும் படையாட்சி இன மக்களுக்குமான ஒரு பகை வளர்க்கிற அரசியலை செய்தவர் இப்போ கொஞ்சம் தள்ளி போய் சீமானோட அரசியல் இது ஏறத்தாழ இந்த கேரளா பார்டரில் வந்து இந்த மாதிரி பல இதுகளை வந்து கொட்டுறாங்க, கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுறாங்க. அது வந்து அது என்ன வகையான விளைவுகளை ஏற்படுத்த போகுதுங்கிறது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் கதை மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பெரிய ஆர்டிஸ்ட் யாரும் அந்த படத்தில் வந்து கிடையாது. அதனால் அந்த படம் வந்து கவனம் பெறாத படமாக மாறக்கூடிய ஒரு விஷயமும் அதுக்குள்ளே இருக்குங்கிறதுனால rajinikanth அவர்கள் வெளியிட்டாங்கன்னா இது ஒரு பேசு பொருளாக மாறும் என்கிற ஒரு கணக்கின் அடிப்படையில் ரொம்ப தெளிவான ஒரு அரசியல் தான் இதுவும் கூட நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட rajinikanth இந்த இரண்டாயிரத்தி இரண்டுல வெளியிட்ட அந்த பாபா படத்துல ராமதாஸால பல பலமுறை நசுக்கப்பட்டார் இல்லைங்களா? ஆனா அதே சமயம் இரண்டாயிரத்தி அந்த கடந்த அடுத்த இரண்டாயிரத்தி நாலுல ஒரு லோக்சபா எலெக்ஷன்ல ராமதாஸ் எதிர்த்தே பயணம் பண்ணாரு. ஒரு பாமக நிற்க நிற்க வச்ச அந்த தொ தொகுதிகள்லாம் இவர் இறங்கி பிரச்சாரம் செய்யாத குறை தான் ரஜி ரசிகர்களை வச்சு அவங்க அவருக்கு எதிராக தான் அந்த போராட்டமே பண்ணாங்க. இது எப்படி சார் இப்போ ரஜினிகாந்துக்கும் ராமதாஸுக்கும் உறவை நம்ம இப்போ எப்படி பார்க்கறது? ஒரு பெரிய ஈகோவா பார்க்கப்பட்ட ராமதாஸுக்கும் ரஜினிக்கும் இப்போ ரஜினி வந்து கூப்பிட்டு அழைச்சி கூப்பிட்டு அந்த பட வெளியீட்டு விழாவை பண்றாங்க. இதை எப்படி பார்க்கறது நம்ம?
இல்லை, ரஜினி அழைக்கலை, rajinikanth வந்து இல்லை rajinikanth வந்து ஏற்கனவே லைக்காவில் படம் பண்ணிட்டார்.
இல்ல இல்ல ராமதாஸ் வந்து ரஜினி அழைச்சி இப்ப பண்றாரு.
லால் சலாம் வந்து அந்த படம்லாம் வந்து லைக்கா தானே தயாரித்தாங்க. அதனால் வந்து ஏற்கனவே அந்த ஃபேமிலியோடு அவங்களுக்கு ஒரு நல்லுறவு இருக்குது.
அப்ப வெளியே தான் அந்த பார்வை பார்க்கறாங்க.
ஆமாம், அதை வந்து அதாங்க, அதாவது எப்படின்னா, நீங்கள் வந்து நான் வந்து தொண்டர்களை மோத விடுவார்களே தவிர தலைவர்கள் எப்பொழுதுமே வந்து ஜென்யூனாக இருப்பாங்க. அவர்கள் யாரோடையும் பகை வளர்க்கப் போவது இல்லை. சமூகத்தை பலி கொடுப்பாங்க. அதுதான் வந்து வழக்கமாக நடக்கிற ஒரு முறை. அதனால் சினிமாக்காரர்களுக்கு எதிராக நீங்கள் போய் படப்பெட்டியை தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போயிருங்க, அது பாபா படத்தை வந்து நான் ஓட விட மாட்டேன்னு சொல்கிறது இருக்கு இல்லையா, அதை விட ஒரு பெரிய காமெடி எதுவுமே கிடையாது. அந்த காலகட்டத்தில் பாபாவை மறுபடியும் கூட ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் எத்தனை முறை ரிலீஸ் பண்ணாலும் அந்த படத்தை எவனும் பார்க்கவே மாட்டான். அதுக்கு என்ன காரணம்னா, rajinikanth அவர்கள் தன்னுடைய நூறாவது படமாக ராகவேந்திரான்னு ஒரு படத்தை எடுத்தார். அந்த படத்தை இயக்கியது பா யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்பி முத்துராமன். அவர் வந்து பெரியார் கொள்கையிலிருந்து வெளிவந்த ராமசுப்பையா சுபவீரபாண்டியனோட அண்ணன் தான் அவர், எஸ்பி முத்துராமன். அவர் அந்த பாரம்பரியத்திலேருந்து, திராவிட இயக்க பாரம்பரியத்திலேருந்து வந்தவர். அவர் சொல்கிறாரு, இல்லைங்க இந்த மாதிரி சாமியார் படம்லாம் நான் பண்ண மாட்டேன், நான் ஏதாவது கமர்ஷியல் படம் பண்ணுறேன் உங்களை வச்சு, இது வேண்டாம் அப்படின்னு, நீங்கள் தான் பண்ணணும். ஆனால் அன்னைக்கு ஒரு பெரிய டைரக்டர் அப்படின்னு அவர் பண்ணார். ராகவேந்திரா என்பது வெற்றி படம் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒட்டுமொத்த ஆன்மீக நம்பிக்கைங்கிற பேரில் உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மூட நம்பிக்கையுமே சேர்த்து வச்சு பண்ண படம் தான் பாபா. ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகவே உயிரோடு இருக்கக்கூடிய சித்தர்களுக்கு இந்த படம் சமர்ப்பணம் அப்படின்னு போட்டாங்க.
ஐம்பது வருஷம் தாண்டறதே பெரும்பாடாக இருக்குது. அவன் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கான். ஆயிரம் வருஷமும் உயிரோடு இருக்காங்களாம் சித்தர்கள். இவர் போய் பார்த்தாராம். இந்த காமெடியெல்லாம் வச்சு அந்த படத்தை எடுத்தாங்களா? rajinikanth படம் எதுக்கு பார்க்க வராங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தான் பார்க்க வராங்க. rajinikanth வந்து கேடி பில்லாவாக இருக்கலாம், ரங்காவாக இருக்கலாம், வேறு மாதிரியான நெகட்டிவ் கேரக்டராக இருக்கலாம், அதெல்லாம் ரசிப்பாங்க. ஆனால் rajinikanth சாமியாராக ரசிக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஒரிஜினலும் கிடையாதுல்ல, அது ஒரிஜினல் வாழ்க்கையில் ஒரு சாமியாரும் கிடையாது. அதனால் அந்த கேரக்டருக்கு அவர் மக்கள் ஏற்கலை. ஒரு தோல்வி படம் அந்த செத்த பாம்பு அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? செத்த பாம்பை போட்டு ஏன்டா அடிக்கிற, அதுவே செத்து போச்சுப்பாங்க. அது மாதிரி அதுவே ஒரு தண்ணி பாம்பு, செத்த பாம்பு, அதை போட்டு தேவையில்லாமல் அடித்து ஒரு பகையை வளர்த்து கடைசியில் அவர் வீட்டு வாசல்லையே போய் எங்கள் ட்ரெய்லரை வெளியிடுங்க, alangu படம் எடுத்திருக்கு பேத்தின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கிறாங்க. அதனால் சந்தர்ப்பவாதம், சூழ்ச்சி அரசியல், இது மாதிரி ஆட்களை தூண்டி விடுறது, இதெல்லாம் அவருடைய வித்தைகளில் பல வித்தை இருக்குது. ஏன்னா இஸ்லாமியர்களை வந்து ரா வந்து டாக்டர் ராமதாஸுக்கு வந்து பெரிய பேச்சாற்றல் கிடையாது. பாமகவினுடைய தொடக்க காலங்களில் பூராமே அவருடைய மேடைகளில் வந்து ஒரு பெரிய ஸ்டார் பேச்சாளர் யாருன்னா பழனி பாபா அவர்கள் தான். ஏதோ இஸ்லாமிய சமூகத்தை வந்து காப்பதற்காக வந்திருக்கக்கூடிய ஒரு ரட்சகரை போல் வந்து அவரை வந்து காட்டிக்கிட்டார் அங்கே. கடைசியில் என்ன பண்ணார், எல்லாத்தையும் கொண்டு போய் மொத்தமாக பிஜேபிகிட்ட கொண்டு போய் கொடுத்து எல்லாம் வந்து அம அமைச்சர் பதவியிலிருந்து அத்தனை பதவிகளையும் பெற்றுக்கொண்டாங்க. அதனால் அவர்களை பொறுத்தவரையில் சந்தர்ப்பவாத அரசியல், சூழ்ச்சி அரசியல் இதுதான் அவங்களுடைய கோட்பாடு. சாதி அரசியலுக்கு அவங்க வந்து வேறு வேறு பேர் வச்சுருப்பாங்க. அது சமூக நீதி அரசியலும்பாங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒன்று ஒன்று சொல்லுவாங்களே தவிர அவர்களுக்கென்று நிரந்தர கோட்பாட்டு அரசியல் இருந்ததே கிடையாது.
இன்னைக்கு தமிழ் சினிமாவோட இந்த கலாச்சார சீர்கேடு இருக்கு இல்லையா? குறிப்பாக எல்லாமே இந்த நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஏற்கனவே பாபா படத்தில் இந்த சிகரெட் வரதான் எல்லா படம் தமிழ் சினிமா ஹீரோக்கள் எல்லாமே சிகரெட் பிடிக்கிறாங்க. அதே மாதிரி குடி தண்ணி பற்றியும் பேசுகிறாங்க சினிமாவில், தண்ணி தண்ணி அடிக்கிற மாதிரி காட்சிகளும் இருக்குது. இதெல்லாம் கண்டித்தவர் தான் மருத்துவர் ராமதாஸ். இந்த படத்தை நம்ம எப்படி பா இந்த இந்த படத்துக்கு எப்படி அந்த மாதிரி காட்சிகள்லாம் இடம்பெறாதுன்னு நம்ம நம்பலாமா?
இல்லை, இந்த படம் அது சார்ந்த படம் கிடையாது.
இல்லை அதெல்லாம் நம்பலாமா? அது மாதிரி காட்சிகளெல்லாம் இல்லைன்னு நம்பலாம்
ஆமாம், அந்த மாதிரி படங்கள், அந்த மாதிரி காட்சிகள் அவங்க வந்து வைக்க மாட்டாங்க. இந்த படம் வேறு வேறு கலா அரசியல் சார்ந்த ஒரு படம். அது இது ஒரு சமூக பிரச்சனை சார்ந்த ஒரு படம் தான். ஒரு வகையில் பார்த்தா திரைப்படமாக பார்த்தா அவங்க ஒரு சமூக பிரச்சனையை மையமாக வைத்து இது வந்து உண்மை சம்பவங்களின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட படம்.
இல்லை உங்கள் சமூகத்தை குறிப்பிட்டு இப்போ பேசுகிறாங்க.
இல்லை, அப்படி இல்லை. அது தமிழ்நாடு கேரளா எல்லையில் நடக்கக்கூடிய விஷயம்னு வரும்போது அது சாதி பிரச்சனை சார்ந்த படம் இல்லை. அப்புறம் இன்னொன்று, ராமதாஸுடைய அறிவுங்கிறது வேறு, anbumani ராமதாஸ் அடுத்த ஜெனரேஷன், இப்போ அடுத்த தேர்டு ஜெனரேஷன் வந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு வந்து சங்கமித்ரா வந்து ஒரு ரொம்ப குரூரமான வன்மமான பிற்போக்கு கருத்துக்களோடு இருக்கணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லைல்ல. அது அறிவுடைய சமூகமாக மாறலாம்.
முன்னோர்கள் செய்த சாதிய வன்மத்தை எல்லாம் இல்லாதவர்களாக கூட அவர்கள் வந்து தங்கள் வாழ்க்கையை கட்டமைக்கலாம். நாளைக்கு அவர்களே கூட கலப்பு திருமணம் செய்யலாம். அப்படி வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் மாறுங்கிறதான் ஒரு உலகத்தில் மாற்ற முடியாத ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது இல்லையா? அதனால் நம்ம அதே அதை அந்த கோணத்திலேயே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு திரைப்பட தயாரிப்பாளராக சங்கமித்ரா முதல் அடி எடுத்து வைத்திருக்கிறார். அதை rajinikanth வாழ்த்தி இருக்கிறாரு. இது ஒரு பண்பாட்டு அரசியல், பகை மறந்த ஒரு பண்பாட்டு அரசியல். அதை நம்ம பாராட்டலாம்.
anbumani Ramdoss மகள் சங்கமித்ராவோட தயாரிப்பில் வெளிவரும் alangu படம் எப்படி இருக்குன்னு நம்ம பொறுத்து பார்ப்போம் சார். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.